ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் ஒரு வயசுக்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்கான sathu maavu kanji எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அதுக்கான மாவு எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இதை ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் இன்றைக்கி எடுத்திருக்க அளவுகள் பார்த்திங்கன்னா இந்த கப்பால் தான் எல்லா மெஷர்மெண்ட்டுமே நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த கப்பால் அளந்து நான் வந்து கரெக்டாக ஒரு செவன் ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு எனக்கு sathu maavu வந்து கிடச்சிது. ஸோ இந்த அளவுகள்லேயே இந்த கப் அளவுலேயே நான் எடுத்துக்கிறேன். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு டம்ளர் அளவில் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த கப் அளவில் ஒரு அரை கப் அளவுக்கு நான் நார்மல் நம்ம சாப்பிட்ற அரிசி புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா அது கூட ஒரு அரை கப் அளவுக்கு நான் பாஸ்மதி அரிசி எடுத்துக்கிறேன். அது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி அது சேர்த்துக்கிறேன். ஸோ அரிசியோட அளவுகள் பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு கரெக்டாக மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து பருப்பு வகைகள் பார்த்திங்கன்னா இந்த பாசி பருப்பு ஒரு கால் கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். கால் கப் அளவுக்கு நான் பட்டாணி பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலை பருப்பு இருக்குது அப்படின்னா அது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். கால் கப் அளவுக்கு பச்சை பயிறு இருக்கு இல்லையா, பச்சை பாசி பயிறு அது சேர்த்துக்கிறேன். அது கூட கால் கப் அளவுக்கு உளுந்து, வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம், அது ரொம்ப ரொம்ப நல்லது. அது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு ராகி இருக்குது இல்லையா, கேழ்வரகு, இதை வந்து சேர்த்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு இது எவ்வளோ நல்லது அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா, ஸோ அதனால் அதையுமே சேர்த்துக்கிறேன். அது கூட வந்துட்டு ஒரு பத்து முந்திரி, பத்து வால்நட், பத்து பாதாம் பருப்பு இது எல்லாமே நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இது அளவு அந்த அளவில் பார்த்திங்க அப்படின்னா முக்கால் கப் அளவுக்கு வந்துச்சு இந்த பாதாம், வால்நட், முந்திரி இது எல்லாமே. அது கூட வந்துட்டு ஒரு கால் கப் அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு நிலக்கடலை இருக்கு இல்லையா, அது தோல் உரிச்சிட்டு அதையுமே நான் சேர்த்துக்கிறேன். இது கால் கப்புக்கும் கொஞ்சம் குறைவாக நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு சில நேரம் வயிற்று உபாதை ஏதாவது வரும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன், இது நல்லா வாசனையாக இருக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ மொத்தமாக இவ்வளோ தான் நான் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் அரைக்க போகும்போது ஒரு சில இன்க்ரீடியன்ட் நான் சேர்த்துக்கிட்டேன், அதையுமே நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது நல்லா வந்து தண்ணியில் அலசி நல்லா கழுவிக்கலாம். கழுவிட்டு இது எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறேன் அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் நான் ஊற வச்சுருந்தேன் கரெக்டாக. நீங்கள் முடிஞ்சு அப்படின்னா ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கலாம். நான் ஏன் நிறைய நேரம் ஊற வைக்கல அப்படின்னா அதில் ஊற வச்சோம் அப்படின்னா எல்லா சத்துக்களுமே போயிருமோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதனால தான் நான் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அவ்வளோதான் ஊற வைப்பேன். ஸோ இப்போ ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. இதுக்கப்புறமா இதை வந்துட்டு நம்ம அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலர் கிளாத், ஒரு சுத்தமான கிளாத் எடுத்து விரிச்சிட்டு அதில் வந்து அந்த பயிறு அந்த பருப்புகள் எல்லாமே மொத்தமாக வந்து இதில் ஸ்ப்ரெட் பண்ணி காய வச்சுக்கலாம். வெயில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து காஞ்சி வந்துடும். வெயில் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபேன் காற்றுலேயே காய வச்சிங்க அப்படின்னா நல்லாவே காஞ்சி வந்துடும். நான் அன்றைக்கி வந்து ஃபேன் காற்றுல தான் காய வச்சு எடுத்துக்கிட்டேன், வெயில் இந்த பக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி அந்த துணியை எல்லாத்துலேயுமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கீழே ஒரு மூடி வச்சு மேலே துணியை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போது இதை நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறமா காஞ்சதுக்கப்புறமா நான் காட்டுறேன். ஸோ இப்போ வந்து காஞ்சிருச்சு நல்லாவே. இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா கைகளில் ஒட்டாமல் உதிர்ச்சியாக இருக்கணும். நல்லா காஞ்சிருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஈரப்பதமே இல்லாத அளவுக்கு இருக்கணும். ஸோ கொஞ்சம் ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நம்ம பக்குவமாக அரைச்சோம் அப்படின்னா தான் ரொம்ப நாளைக்கு கெடாமல் நல்லாயிருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு செய்கிறதுனால கொஞ்சம் பக்குவமாக செஞ்சுக்கணும். ஓகே, இப்போ வந்து அதை வந்து ஒரு பேனில் போட்டு வறுத்துக்கலாம். ஏன்னா ஈரப்பதமே இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். என்ன இருந்தாலும் காஞ்சிருந்தாலும் நம்ம பேனில் போட்டு கொஞ்சம் வறுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதனால் பேனில் போட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்துட்டு ஒரு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா வறுபட்டுருச்சா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, கொஞ்சம் அதில் லைட்டாக சலசலப்பாக சத்தம் வரும், லைட்டாக கலர் மாதிரி இருக்கும். ரொம்ப தீய விட்டுறாதீங்க. ஸோ லைட்டாக பக்குவமாகவே நம்ம வந்து சிம்லேயே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ குழந்தைங்களுக்கு செய்கிறதுனால கொஞ்சம் பக்குவமாக கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணோம் அப்படின்னா நல்லா வந்து இருக்கும். ஓகே, இப்போ வந்து நல்லா வந்து வறுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா லைட்டாக ஒரு சலசலப்பு சத்தம் கேட்கும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ஸோ இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. ரொம்ப நேரம் போட்டு வறுத்தோம் அப்படின்னா அந்த முந்திரி, பாதாம், நெடக்கடலை இதில் இருக்கிற எண்ணெய் வந்து கொஞ்சம் வெளியாயிரும். அப்புறம் கொஞ்சம் நமக்கு ஈரத்தன்மையாக இருக்க மாதிரி இருக்கும். அரைக்கும் போது கொஞ்சம் அப்படியே கட்டி கட்டியாக வர மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பக்குவமாகவே வந்துட்டு நம்ம இறக்கிக்கணும். ஸோ இப்போ வந்து உடச்சி பார்த்தா நல்லாவே வந்து மொறுமொறுப்பாக வந்து உடஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு அதை வந்து நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா தான் அரைக்கணும். அதுக்கு முன்னாடி வந்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஓட்ஸ் இருக்குது இல்லையா, அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கோதுமை அந்த மாதிரிலாம் சேர்க்குறதா இருந்தால் இந்த ஓட்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து கோதுமை சேர்க்காதனால டேரெக்டாக வந்து ஓட்ஸ் நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ ஓட்ஸ் கூட நம்ம மிச்சம் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அண்ட் இதில் வந்து இவ்வளோ பருப்புகள் நம்ம சேர்க்குறோம், குழந்தைங்களுக்கு ஒத்துக்குமோ ஒத்துக்காதோ அந்த மாதிரி கொஞ்சம் பயம் இருக்கும் இல்லையா, அதுக்கு தான் நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் நான் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்குறதால நல்லா டைஜஷன் ஆகும், குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அதனால் நான் வந்து இன்றைக்கி மொத்த அளவுகளுக்குமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சீரகம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் அரைக்காதீங்க. கொஞ்சம் அரைச்சிட்டு இந்த மாதிரி நெர நெரப்பாக இருக்கும்போதே எடுத்துருங்க. ஏன்னா அந்த மிக்சி சூட்டுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்ட மாதிரி ஆயிரும் இந்த பருப்புகள்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதால. ஸோ இந்த அளவுக்கு நெர நெரப்பாக இருக்கும்போதே நான் வந்து அரைச்சி அரைச்சி சலிச்சுட்டு திருப்பி திருப்பி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து இதை சலிச்சு சலிச்சு எடுக்கும்போது நல்லா வந்து அது ஸ்மூத்தாக வந்து கிடைக்கும். மிச்சம் இருக்கிறத அப்படியே திருப்பி திருப்பி நம்ம போட்டு அரைக்கும்போது கொஞ்சம் ஆறி ஆறி இருக்கிறதால நல்லாவே வந்துட்டு நமக்கு ஸ்மூத்தாக வந்து மாவு கிடச்சிரும் பவுடர் கன்சிஸ்டன்சிக்கு. அதுக்கப்புறம் இதை நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணேன். ஏன்னா நான் வெயிலில் வைக்காதனால ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். இன்கேஸ் நீங்கள் வெயிலில் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாகவே ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இது நான் கஞ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றதை சொல்கிறேன். அதுக்கு வந்து இன்றைக்கி நான் மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் அந்த மாவு எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கட்டி எதுவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சி எடுத்துக்கலாம்.
இதை வந்து அடுப்பில் வச்சு நம்ம காய்ச்சிட்டு இருக்கும்போதே கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே நல்லா டைட்டாகிட்டு வரும். அப்போது வந்து நல்லா வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நீங்கள் ஊற்றுறீங்க இல்லையா, அந்த அளவுக்கு அது வந்து நல்லா நின்று வேகும். ஸோ கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி நல்லா வந்து டைட்டாக வெந்துடும். ஸோ நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைனா அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஸோ பக்கத்துலேயே இருந்து கிண்டிகிட்டே இருங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் திக்கானதுக்கப்புறமா இதில் நாட்டு சக்கரை நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பசும்பால் கூட சேர்த்துக்கலாம். அதுவுமே குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்றதால சேர்ப்பாங்க, விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஸோ ஃபைனலாக நம்மளுடைய sathu maavu kanji ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் டிஸ்க்ளைமர் மாதிரி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். சில நேரம் குழந்தைங்களுக்கு வந்து இதை நீங்கள் கொடுக்கும்போது காலையில் கொடுங்க, இல்லைனா மதிய டைமில் கொடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து குழந்தைங்களுக்கு அது ஒத்துக்குதா இல்லை ஏதாவது ப்ராப்ளம் வருதா அப்படின்றத பார்த்து நம்ம அதுக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியும். ஸோ குழந்தைங்களுக்கு சில நேரம் நட்ஸு சேர்க்குறதால அலர்ஜி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் குழந்தைங்களுக்கு எது சரியோ அதை பார்த்து நீங்கள் செஞ்சு கொடுக்குறது நல்லது. Thank you so much for வாட்சிங்.